எல்லாத்த மாதிரி எனக்கும் travel பண்ணணும்னு ரொம்ப ஆசை. பட் எனக்கு அந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் இல்லாதனால வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் லடாக் வந்து ஓரளவுக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு, எல்லோரும் பைக்கில் போயிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கும் ஒரு ட்ரீம் எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு அந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் அண்ட் பைக் எதுவுமே இல்லாதனால என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறப்ப ஒரு சைக்கிள் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ சைக்கிளில் வந்து இங்கேருந்து அவ்வளோ தூரம் போக முடியுமான்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சவே நிறைய பேர் வந்து முடியாது, நடக்காது அப்படின்னு சொல்ல சொல்ல வந்து எனக்கு கான்ஃபிடென்ட் ரொம்ப இன்க்ரீஸ் ஆச்சு. லடாக் போகக்கூடாது, ஏதாச்சும் ஒரு இன்டர்நேஷ்னல் கண்ட்ரியை வந்து பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நேபாள் போகிறதுக்காக பிளான் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி த்ரீ டேஸ் வந்து நான் கவர் பண்ணோம், அரௌண்ட் ஃபோர் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ். கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி திருப்பூர், ஈரோடு, சேலம், திருவண்ணாமலை, பாண்டிச்சேரி, ஈஸ்ட் கோஸ்டல் ரோடில் ஸ்டார்ட் ஆகி இங்கேருந்து கொல்கத்தா வரைக்கும் அரௌண்ட் ஒரு டூ தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ். லைக் சென்னையிலேருந்து ஆந்திரா, தடா, ஒடிஷா, ஒடிஷா பிரம்மபூர், தென் வந்து வெஸ்ட் பெங்கால், கொல்கத்தா, தென் ஜார்க்கண்ட், பீகார், அப்புறம் வந்து நேபாளுக்கு வந்து ரக்சுல் பார்டர் வழியாக நான் வந்து பார்டர் கிராஸ் பண்ணேன். ஸோ எவ்ரிடே வந்து எனக்கு என்ன ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு அப்படின்னா, ஃப்ரம் the டே ஒன்னே வந்து நிறைய பேர் முடியாது, நடக்காதுன்னு சொல்லி கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பும் போது நிறையா கொஸ்டின்ஸு, ஏன், எதுக்கு, ஏன் இப்படி போகிற, இதெல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனம், இப்போ இங்கேருந்து அங்கே போயிட்டால் மட்டும் எல்லாமே மாறிடுமா அப்படின்னு சொல்லி நிறையா ஒரு இது. பட் என்ன தான் ஒரு கான்ட்ரவர்சி இருந்தாலும் நான் வந்து நம்ம பிளான் பண்ணதை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான் எனக்கு, ஒரு ட்ரை பண்ணுங்கிற ஒரு ஆசை, அவ்வளோதான். எவ்ரிடே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து டெய்லி ரூம் எடுக்கிற அளவுக்கு என்கிட்ட பட்ஜெட் கிடையாது. ஸோ ஒரு டென்ட் வாங்கி நான் கேரி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த டென்ட்டை வந்து எங்கெங்கெல்லாம் எனக்கு ப்ளேஸ் கிடைக்குதோ, லைக் பெட்ரோல் பங்க், இல்லாட்டினா ஏதாச்சும் தாபா, இல்லாட்டினா closed shop in front of, அது முன்னாடி எல்லாமே போட்டு தான் நான் வந்து தங்கியிருந்தேன். அவங்கக்கிட்ட டெய்லியும் பர்மிஷன் கேட்குறது ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும். ஒரு சில பேர் நம்மளை அக்செப்ட் பண்ணிப்பாங்க, ஒரு சில பேர் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. தென் வந்து ஃபுட்டு, ஒரு ஒரு பிளேஸ் மாற மாற வந்து நம்ம ஹோட்டலில் தான் சாப்பிட்ணும். தென் ஸ்டேட் டு ஸ்டேட் வந்து ஃபுட்டுமே வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபுட் சேஞ்ச் ஆனாலுமே வந்து நமக்கு அந்த அளவுக்கு வந்து ப்ரோட்டீன் இன்டேக்கும் இருக்கணும். ஏன்னா எவ்ரிடே வந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர் சைக்கிளிங் வேறு அது போக பண்ணணும். ஸோ அதெல்லாமே ஒரு ஸ்ட்ரகிளிங்காக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து லாங்குவேஜ், எனக்கு வெறும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மட்டும்தான் தெரியும். ஆந்திரா போனோடனே தெலுங்கு அதுவும் ஓரளவுக்கு தெரியாது. தென் ஹிந்தியும் தெரியாது. இருந்தாலும் வந்து டே டு டே வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டர் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வச்சுட்டு எப்படியோ ஓவர் கம் பண்ணிட்டேன்.
ஸோ இந்த ட்ரிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக நான் கம்ப்ளீட் பண்ணதுக்காக இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்லேருந்து அப்ரிசியேஷன் கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய இருக்கிற எல்லா டேட்டாஸையும் கலெக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நேபாளுக்கு இருக்கிறதுலே வச்சு ஒன் ஆஃப் the ஃபாஸ்டஸ்ட்டுன்னு சொல்லலாம், ஒரு ஃபிஃப்டி த்ரீ டேஸில் கவர் அப் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காக வந்து அவங்க அவங்களுடைய இதில் வந்து அப்ரிசியேஷன் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ மெயினாக சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணது வந்து ஹேஷ்டேக் gogreenங்கிற ஒரு awareness ஐ வந்து எம்பசிஸ் பண்ணி தான். ஸோ அதுக்காக வந்து நான் சென்னை போகும்போது வந்து டாக்டர் ஹஃபீஸ் கான் ஒருத்தர் இருக்கார். ஸோ அவர் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் தௌசண்ட் பிளான்ட்ஸ் வந்து லேடி வில்லிங்டன் காலேஜில், மெரினாவுக்கு ஆப்போசிட்டில் இருக்க காலேஜில் பிளான்டேஷன் பண்ணுறது, என்னால் முடிஞ்ச வரைக்கும் மித்தவங்க கிட்ட வந்து சைக்கிளை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது, மித்தவங்க கிட்ட வந்து இங்கேருந்து சின்ன இடத்துக்கு போகிறதுக்கு, ஐ மீன் வீட்டு பக்கத்தில் இருக்க இடத்துக்கு போகிறதுக்கே வந்து அவங்க பைக் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் சைக்கிளே travel பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து கொண்டு போகிறதாகட்டும், முடிஞ்ச வரைக்கும் என்னால் awareness பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த கோயம்புத்தூர் டு நேபாள் ட்ரிப்பை முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து கோயம்புத்தூர் டு சிங்கப்பூர் வந்து நான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் கிட்ட வருது. So planning on it, but அந்தளவுக்கு ஃபினான்ஷியலி கொஞ்சம் பெருசாக இருக்கனால it's take a long time. But டெஃபினட்டாக வந்து அடுத்த பிளான் வந்து சிங்கப்பூர் ரைடாக தான் இருக்கும். Hope. Thank you.